எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க எங்கள் ஊர் ஸ்பெஷல் கழனி புளிச்சாறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கழனி புளிச்சாறு வந்து பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாம். அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் இந்த கழனி புளிச்சாறை கட்டாயம் செய்யணும். வேறு சாதாரண தண்ணியிலலாம் செய்யக்கூடாது. நாலஞ்சு தடவை கழுவுன அந்த அரிசி ஊற வச்ச தண்ணியில் லெமன் சைஸு புளியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டோம் அப்படின்னா புளி நல்லா ஊறி வந்துடும். கைட்டை இந்த மாதிரி நல்லா அஞ்சு நிமிஷம் இந்த புளியை வந்து பிழிஞ்சு இந்த மாதிரி விட்டுறணும். நல்லா கருப்பு புளியாக இருந்தால் சுவை அதிகமாக இருக்கும் வெள்ளை புளியை விட. இந்த மாதிரி புழிஞ்சு நான் நல்லா அந்த புளி எல்லாத்தையும் கையொட்ட அந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு புளியில் அந்த சக்கையை மட்டும் தூக்கி போட்டுட்டு அப்படியே அந்த கழனி தண்ணியை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இது வந்து முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் தான் பண்ணுவாங்க. ஆனால் என்ன பண்ண, ஃப்ரான்ஸில் வந்து இங்கே சின்ன வெங்காயம் என்னால் உடனே போய் வாங்க முடியாது. நான் பெரிய வெங்காயத்தில் பண்ணுறேன், நீங்கள் சின்ன வெங்காயத்தில் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். அது கூடயே அரை டீஸ்பூன்லேருந்து கால் டீஸ்பூன் வெந்தயம், சும்மா பேருக்கு ரெண்டு வெந்தயம் வாசத்துக்காக, கருவேப்பிலை காரத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு, உங்கள் வீட்டில் எவ்வளோ வந்து காரம் சாப்பிடுவீங்களோ, வரமிளகா வந்து கிள்ளி போட்டு இந்த மாதிரி சேர்த்து இந்த கடுகு, பெருங்காயம், அதே போல் வந்து இந்த மிளகா எல்லாம் வந்து நல்லா வதங்கினதும் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா கட்டாயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா அந்த வெங்காயம் வந்து இந்த மாதிரி வதங்கிடணும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், இந்த புளி தண்ணியை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷத்தில் அதை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கழனி புளிச்சாருக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் தானே எடுத்து வச்சுருந்தோம். அந்த தண்ணியை அப்படியே வந்து இந்த வெங்காயம் வதங்கினோடனே சேர்த்து அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு நல்லா இதை வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கி இப்போ இந்த கழனி புளிச்சாருக்கு நம்ம தேவையான அளவு நம்ம வீட்டுக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. காரமும் அதே போல் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் புளி மட்டும்தான். இந்த இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தொட்டுக்கிற வெஞ்சனம் சைட் டிஷ் வந்து நம்ம வந்து துவையை தான் அரைக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு சில்லு தேங்காய், அது கூட ரெ மூணு மிளகா வத்த, சின்ன பூண்டு பற்கள். இதை ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அது கூடயே கம்மியாக பொரியலில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். அதில் இருக்க புளியோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணணும். இல்லை அப்படின்னா நல்லா இருக்காது. பத்து நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூட சூட சாதத்தோட இந்த துவையை அது கூட எதுவுமே வேணாம். முடிஞ்சுன்னா சுட்ட அப்பளம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஆம்லேட்டு, இதை வச்சு நல்லா நுறுக சாதத்தை கொழைய வேக வச்சு அதில் அந்த கழனி புளிச்சாரை ஊற்றி முட்டை துவைய வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்கும். கல்யாண வீட்டுக்கோ இல்லை எங்கேயோ போயிட்டு இல்லை நம்மளை அம்மாக்கே ஏதோ உடம்பு சரியில்லை, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோன்னா இந்த கழனி புளிச்சாரை வச்சு கொடுத்தோன்னா காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கும் காய்ச்சல் சிட்டாக பறந்து போயிடும். ரொம்ப ருசியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.